ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குவைத்தில் ஒரு பிலிப்பைன்ஸ் நாடு அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அதெல்லாம் இந்த வீடியோவுக்கு பின்னாடி எடுத்தது. இதுதான் அதில் வந்து முதல் வீடியோ. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் old souk அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓல்டு சூப்பர் மார்க்கெட் அல்லது old பஜார் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படின்னு சொல்லிட்டு சால்மியா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குது. அங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டு மக்கள் தான் வந்து அங்கே அதிகமாக கூடுவாங்க. அதாவது குவைத்தில் எங்கெங்கே வேலை பார்க்குறாங்களோ அவங்களாம் வந்து லீவுக்கு மற்ற ஏதாவது அவங்களுக்கு அவங்க நாட்டுக்கு ஊருக்கு எங்கேயோ போகிறாங்க அப்படின்னா அதுக்கான ஜாமான்லாம் வாங்குறதுக்கு வர்றது இந்த சால்மியா old souk அப்படின்னு சொல்கிற இடத்துல உள்ள பிலிப்பைன்ஸ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல வந்து தான் ஜாமான்லாம் வாங்குவாங்க. அதில் ambassador அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் இப்போ நாம் உள்ளே இருக்கிறோம். அங்கே தான் வந்து இந்த ஜாமான் வாங்குறத நம்ம பார்க்குறோம். இதுக்குள்ளே நுழைஞ்சு இருக்கும்போது பார்த்திங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக ஒரு பிலிப்பைன்ஸ் நாட்டுக்குள்ளே நாம் இருந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஜாமான் வாங்கினா எப்படி ஒரு ஃபீலிங் இருக்குமோ அந்த ஃபீலிங் தான் கொடுக்கும். அப்படி பார்த்திங்கன்னா அதிகமான மக்கள் பிலிப்பைன்ஸ் தான் வராங்க. அவங்க தான் வந்து பர்ச்சேஸ் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ மற்ற மற்ற இடத்துங்களெல்லாம் பார்த்திங்கன்னா இந்தியன்ஸ் மக்கள் நிறையா இருப்பாங்க. அவங்களுக்கேற்ற சூப்பர் மார்க்கெட்டு, hypermarket அப்படிலாம் நிறையா இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன்ஸ் நிறைய பேர் எல்லாம் வருவாங்க. தமிழர்கள், மலையாளிகள், இந்திக்காரவங்க, இன்னென்ன யாராக இருக்காங்களோ அவங்களாம் வருவாங்க. அதில் பிலிப்பைன்ஸும் வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் அதிகமாக இருக்காங்க. மற்ற நாட்டுக்காரங்க 1-2 பேர் அப்படியே வராங்க. அந்த மாதிரி தான் இதில் இங்கே இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் மக்கள் வந்து அதிகமாக அந்த காஸ்மெட்டிக் பொருளுக்கு தான் அதிகமாக இவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அதை விட்டால் அதுக்கப்புறம் அவங்க தங்கியிருக்கிறதுக்கு ஜாமான்லாம் வாங்குவாங்க. இப்போ நம்ம மேலே இருந்து அப்படியே கீழே இறங்கி அண்டர் கிரவுண்டுக்கு போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் அவங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த லாஸ்ட்டில் போயிட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு அப்புறம் திரும்ப இங்கிட்டு வந்துடுவோம். சாரி, ஒரு பெரிய அளவு உள்ள hypermarket இல்லாமல் நார்மலான ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட். நார்மலானா ஓரளவு எல்லா சாமானும் இருக்கிற அளவுக்கு இருக்குது. அந்த பெரிய சாமானுங்களாம் இல்லை, மற்றபடி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு கறி, மீன், முட்டை அந்த மாதிரி கறி, பீஃபு, சிக்கனு இந்த மாதிரிலாம் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், கட் பண்ணி எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. இன்றைக்கி Friday ங்கிறனால நிறையா வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இந்த செக்ஷன் வந்து மீனை வந்து ஃப்ரோசன் மீனை இப்போ இவர் கொடுக்குறாரு. அதை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்காக அங்கே நிற்கிறாங்க மக்கள். இல்லை நம்ம இங்கேயே எடுக்கிற மீனையும் வாங்கிட்டு அப்படியே க்ளீன் பண்ணி கொடுக்க சொன்னால் அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இது மீன் செக்ஷனு. அடுத்து ஃப்ரூட்ஸ் பாருங்கள், பழங்கள். இந்த சைடு காய்கறிகள், காய்கறி பழங்கள்லாம் நிறையா இருக்குது. இங்கே பார்த்தா மக்கள் அதிகமாக இருக்காங்க. நவருங்கன்னு சொல்லி நவர சொல்லிட்டு தான் போகணும், அந்தளவுக்கு மக்கள் இருக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே காய்கறிகள் எல்லா வகையான காய்கறியும் மேக்ஸிமம் இருக்குது. ஆனால் ஒரு சின்ன இடம்தான் இருந்தாலும் எல்லா வகையான காய்கறிகளும் இருக்குது. மீன், ஃப்ரோசன் மீன் ஐஸ் கட்டியில் அப்படியே வச்சு கொண்டு வந்திருப்பாங்க. இங்கேருந்து அப்படியே வாங்கி இதையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சுத்தம் பண்ணி கொடுக்க சொல்லி சுத்தம் பண்ணி வாங்கிக்கலாம். இது கருவாடு மாதிரி காய வச்சு பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஆம்பளை தான், முடி பார்த்தா பொம்பளைங்க மாதிரி வச்சுருப்பாங்க. பிலிப்பைன்ஸில் வந்து சில ஆம்பளைங்க பையனுங்களாம் வந்து முடி நீளமாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரியான டிசைனாக மேக்கப் பண்ணிக்கிட்டு வருவாங்க. திடீர்னு கண்டுபிடிக்க முடியாது ஆம்பளையா பொம்பளையான்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கீரைங்களும் வச்சுருக்காங்க பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக புளிச்ச கீரை உட்பட இங்கே இருக்குது. நமக்கு எந்த கீரை வேணும்னா எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் அப்படியே திரும்ப மேலே போகலாம். மேலே போய்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸும் கூட வந்திருந்தோம். அவங்களாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அல்லது வெளியே போயிட்டாங்களா என்னென்னு தெரியல, போய் பார்ப்போம். என்ன பிலாலு, என்னாச்சு? கூப்பிட்றாங்களா? எங்கே இருக்காங்க? போயிட்டாங்களா வெளியா?
ஓகே, இப்போ நாம் வெளியே போயிட்டு இந்த சூப்பர் மார்க்கெட்டுடைய அவுட் சைடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெளியே உள்ள மேம்போர்டு, அதாவது ambassador அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதை நம்ம பார்ப்போம் வாங்க. ambassador அப்படின்னு போட்டிருக்குங்களா, அது காட் கட்சர் அந்த மாதிரி உள்ளது. இங்கே பாருங்க எப்படி உக்காந்துருக்காங்கன்ட்டு. ambassador இதுதான் இந்த சூப்பர் மார்க்கெட்டுடைய இது. ஓகேவா? இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சால்மியா old souk அப்படிங்குவாங்க. சால்மியாவில் old souk ஏரியாவில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இங்கே மற்ற இடத்துக்கு போவோம். போகலாமா? எங்கே வண்டி இருக்குன்னு வாங்க அங்கிட்டு. என்ன? No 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 no, இன்னும் மெயின் சீனே பார்க்கல, ட்ரெயில் தானே பார்த்துருக்கு. வாங்க போவோம். ஏங்க என்ன திடீர்னு சிட்டி போகலாங்க? 10 மணி வரைக்கும் டைம் இருக்குல்ல? ஆ டைம் இருக்குங்க. இந்த இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். வேறு இடத்துக்கு போகலாம், சிட்டிக்கு போகலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே போய் எதாக இருந்தால் போடுவோம், பார்ப்போம். ஓகே, பாய், thanks for வாட்சிங்.